உங்களை ஆயுர்வேதம் டுடே மாத இதழ் வழங்கும் இயற்கை நலம் சேனல் அன்புடன் வரவேற்கிறது. இப்பகுதியில் நாம் இன்று கற்றாழையின் மருத்துவ குணங்களை பற்றி பார்க்கலாம். கற்றாழை என்றும் சோற்று கற்றாழை என்றும் அழைக்கப்படும் மூலிகை உலகெங்கும் அறிந்த மூலிகைகளில் ஒன்று. சரித்திர புகழ் பெற்றது. நாளுக்கு நாள் தேவை அதிகரித்து வரும் கற்றாழைக்காக அந்த காலத்திலேயே போர் நடந்திருக்கிறது. மாவீரன் அலெக்சாண்டரின் குருவான அரிஸ்டாட்டில் கற்றாழை போர் வீரர்களுக்கு ஏற்படும் புண்கள், காயங்களை உடனடியாக ஆற்றிவிடும் ஆற்றல் படைத்தது என்பதை தெரிந்து அலெக்சாண்டரை கிழக்கு ஆப்பிரிக்க தீவான சாக்கோர்டோ மீது படையெடுக்க தூண்டினார். ஏனென்றால் இந்த தீவில் அபரிதமாக விளைந்திருக்கின்ற கற்றாழையை கைப்பற்றத்தான். மருந்தாகட்டும் இல்லை அழகு பொருள் சாதனமாகட்டும் கற்றாழை இன்று வெகுவாக பயன்படுத்தப்படுகிறது. இதை பற்றிய ஆராய்ச்சிகள் நடந்த வண்ணம் உள்ளன. நம் நாட்டு சித்தர்கள் கற்றாழை குன்றாத இளமையை தருவதால் இதை குமரி என்று குறிப்பிடுகின்றனர். உலக பேரழகிகளில் ஒருவராக குறிப்பிடப்படும் கிளியோபாட்ராவால் புகழப்பெற்றது கற்றாழை. தாவரவியலில் கற்றாழையின் பெயர் ஆலுவேரா. இதில் அமினோ அமிலங்கள், தாது பொருட்கள், வைட்டமின்கள், என்சைம்கள் என பல பயன் தரும் பொருட்கள் உள்ளன. சோற்று கற்றாழையின் சில அணுக்கூறுகள் நம் உடலில் உள்ள நோய்களை உடன் அழிக்கும் தன்மை கொண்டவை. முக்கியமாக கற்றாழை சாறு தீய பாக்டீரியா மற்றும் கழிவுப் பொருட்களை விரைவாக அழித்து விடுகின்றது. இதனால் உடல் பல விதத்தில் சுத்திகரிக்கப்படுகின்றது. காயங்கள் விரைவாக ஆறிவிடுகின்றன. கற்றாழையில் ஒரு விதமான கொழுப்பும் நாற்றமும் இருப்பதால் உணவாக சேர்த்துக் கொள்வது கடினம். அதனால் சுவையூட்டப்பட்ட ஜூஸாக கற்றாழையை உட்கொள்ளலாம். இதன் சாறு நல்ல டானிக், வைட்டமின்களும் தாது பொருட்களும் அடங்கியது. வீட்டில் தயாரிக்க வேண்டுமென்றால் மடல்களை பத்து முறை தண்ணீரில் கழுவி உலர்த்தி பொடி செய்து தினசரி இருவேளை அரை ஸ்பூன் அளவு வெந்நீருடன் அருந்த மலச்சிக்கல் நீங்கும். மூல வியாதிக்கு நல்லது. காயங்கள், தீப்புண்கள் போன்றவற்றிற்கு கற்றாழையை வெட்டி அதன் நடுப்பகுதியை எடுத்து அப்படியே பூசிட காயங்கள் ஆறும், வடுவும் வராது. தேங்காய் எண்ணெயுடன் இதன் சாற்றை காய்ச்சி பதினைந்து நாள் வெயிலில் வைத்து தலைக்கு உபயோகிக்க தலைமுடி செழித்து வளரும். சோரியாசிஸ், எக்ஸிமா போன்ற பல சரும வியாதிகளுக்கு கற்றாழை சோறு நிவாரணம் அளிக்கின்றது. எரிச்சல் அரிப்பை நீக்குகின்றது.
மேலை நாடுகளில் தயாராகும் பலவித அழகு சாதன பொருட்களில் கற்றாழை கட்டாய இடம் பிடித்திருக்கிறது. தோலை மிருதுவாக்கி இறந்த செல்களை நீக்கி புதிய செல்களை உற்பத்தி செய்ய தூண்டுகிறது. வாய், பற்களின் சுகாதாரத்திற்கு கற்றாழை கலந்த பொருட்கள் தயாரிக்கப்படுகின்றன. கற்றாழை வயிற்றுப்புண்கள், கல்லீரல் நோய்கள், ஆர்த்ரைட்டிஸ், மூட்டு வலி வராமல் தடுக்கின்றது. வலியுள்ள மூட்டுகளில் கற்றாழை சாற்றை தடவலாம். வைத்தியத்தில் உஷ்ணம் சம்பந்தப்பட்ட வியாதிகளுக்கும் ஆண் தன்மை நீடிப்பதற்கும் கற்றாழை பயனாகின்றது. இதன் பயனை அடைய தினமும் ஒரு டீஸ்பூன் கற்றாழை சாற்றை குடிக்க ஆரம்பிக்கலாம். நாளாக நாளாக இதை நான்கு ஸ்பூனாக அதிகரிக்கலாம். மூன்று மாதம் குடித்தால் சக்தி பெருகும். எவரும் இந்த கற்றாழையை எளிதாக குறைவான இடத்திலேயே வளர்க்கலாம். இயற்கையோடு இணைய விரும்பினா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி.